Adhav Arjun ஒரு ட்வீட் ஒன்று பண்ணி அதை டெலீட் பண்ணி அது ஒரு சர்ச்சையாகி போயிட்டுருக்கு.
அப்போ நாற்பது பேர் இறந்துருக்கிறாங்கிற கவலையில் உட்காந்துட்டு இருந்தா இன்னொரு எழுபது பேர் இறந்தா பரவாயில்லங்கிற மாதிரியான ஒரு முயற்சிகள் எப்படி?
அக்டோபர் ஐந்து முதல் உங்கள் ஜெயச்சந்திரன் இப்போது மிக பிரம்மாண்டமாக கீழ்க்கத்தலையில்.
நம்ம வந்து ஜென்ஜி போராட்டம், அடுத்த ஜென்ரேஷன் எழுச்சி புரட்சினா இது ஏதாவது கட்டமைக்கப்படுமா? இது வந்து ஏதாவது வள்ளுவர் கோட்டை வாசல் நடக்கக்கூடிய ஒரு ஆர்ப்பாட்டமா? இது எப்படி நடக்கும்? அப்போ என்ன அவங்களுடைய எண்ணமா இருக்குது? ஏன் ரிமூவ் பண்ணீங்க? அப்போ இது தப்பு. சரி, இது தப்பா போச்சுன்னு சொன்னது யாரு? டிஎம்கே காரங்களா, பிஜேபி காரங்களா, ஏடிஎம்கே காரங்களா? நைன்டி நைன் பர்சன்ட் உங்க கட்சிக்காரங்க தான். ஒரு விஷயம் செஞ்ச அப்புறம் தான் கான்சிக்வன்சஸ் புரியும்னா நீங்க சரியான அரசியல் தலைவரா? ஒரு விஷயம் செய்யறதுக்கு முன்னாடி அது கான்சிக்வன்சஸ் தெரியணும். இப்படி அடிச்சா அப்படி போகணும், இந்த இடத்துல காயின் நகர்த்தினா இது இங்க அடிச்சு அங்க போகணும் அப்படின்னு தெரியணும். அது எப்படி போனா என்ன பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னா அது வந்து அரசியல் கிடையாது. அது வந்து ரொம்ப ஆபத்தான விளையாட்டு. நாளைக்கு நீங்க அமைச்சராக வேண்டாமா? திரு விஜய் முதலமைச்சராக வேண்டாமா? சரிங்களா? அப்ப அப்படித்தானே நீங்க ஆசையில் உள்ள வர்றீங்க. அப்ப ஒரு அமைச்சரா நீங்க எடுக்கிற முடிவு நாளைக்கு பார்த்தோம் சொல்லி தலைமுறை காலி பண்ணுவீங்களா? அப்ப நீங்க என்ன தூண்டி விடுறீங்க? என்ன விரும்புறீங்க?
தூண்டி விடுறது தான்
ஒரு என்னது சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. புரட்சி வெடிக்கணும், எழுச்சி வரணும்னா என்னன்னு சொல்லுங்க. நீங்க சொல்லுங்க, நான் தெரியல.
ஒரு ஆட்சி மாற்றத்துக்கான ஒரு அறைகூவல்.
நம்ம கிட்டையும் ஆட்சி மாற்றம் வரட்டும், அது ஜனநாயகபூர்வமா நடக்கணும். ரொம்ப அபத்தமான, ரொம்ப அதிர்ச்சி தரத்தக்க விஷயம், ரொம்ப மிஸ்கைடிங் விஷயம். இப்போ எப்படி பொலிட்டிக்கலா பொலிட்டிஷியனா ரெடி ஆகிறாங்கன்னு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு.
பொலிட்டிஷியனை ரெடி ஆகிறது
ஆமா, அப்போ நான் தான் சொல்றேன், உங்களுக்கு தொழில் ஒரு ஒரு செயலுடைய விளைவுகளை தெரிஞ்சு நீங்க செய்யணும் சார். அவருக்கு ஆசை இருக்குல்ல, திமுக இருந்தார், விடுதலை சிறுத்தை வந்தார், மூணு வருஷத்துல மூணு கட்சி, சரிங்களா? உடனே உடனே மாறார், அவருடைய உரிமை, ஆம்பிசியஸா இருக்கிறனால அடுத்து அடுத்து நகரணும்னு நினைக்கிறார். அப்ப அப்படிப்பட்ட ஒரு நபர் நாளைக்கு அமைச்சரா வரக்கூடிய வாய்ப்பு இருக்கக்கூடிய ஒரு நபர், அவர் இப்படி செஞ்சார், நான் எப்படி ஆட்சி கொடுப்பேன் அவர் கையில?
இது கொஞ்சம் அதீத அச்ச உணர்வோ எச்சரிக்கை உணர்வோ
சார்? எந்த பக்கம் போகும் தெரியாதுல்ல சார். நீங்க காட்டுல தீய பத்தி வைக்கிறீங்க.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்.
உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இருக்கக்கூடியவர் மூத்த பத்திரிகையாளர் திரு ரங்கராஜ் Pandey. வணக்கம் சார். சார், vijay தவெக தலைவர் vijay கரூரில் பிரச்சாரம் செய்யும் பொழுது அங்கு கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்துட்டாங்க. இன்னும் பலரும் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வராங்க. எல்லா தரப்பிலும் பெரும் அதிர்ச்சி. Adhav Arjun ஒரு ட்வீட் ஒன்று பண்ணி அதை டெலீட் பண்ணி அது ஒரு சர்ச்சையாகி போயிட்டுருக்கு. உங்களுடைய பார்வை சிறந்த விவகாரங்களில்
Adhav Arjuna போட்ட ட்வீட் வந்து ரொம்ப அதிர்ச்சி தரக்கத்தக்கது, அபத்தமானது. அது எப்படி அபத்தமானதுன்னா, அது அவரே டெலீட் பண்ணியிருக்காரு, அதனால் அபத்தமானது, அதில் வந்து குழப்பம் இல்லை. அவர் வந்து முதல்ல அந்த அந்த ட்வீட்டை போடுறாரு, புரட்சி வெடிக்கணும், எழுச்சி மலரணும், நேபாள் மாதிரி, ஸ்ரீலங்கா மாதிரி, ஜென்சி இதெல்லாம் வந்து போடுறாரு.
நேபாளில் மாதிரி
இது வந்து ஒரு ட்ரெண்ட் இப்போ. அதாவது ஒரு ஒரு புரட்சி வெடிக்குதுன்னு வச்சுக்கிடுவோமே ஒரு பேச்சு. நேபாளில் நடந்த கலவரத்தில் அதிகாரப்பூர்வமாக எழுபது பேர் இருந்திருக்கிறாங்க. அதிகாரப்பூர்வம் மட்டும் இல்லை, நமக்கு தெரியாது, அரசாங்கம் சொல்ல முடியாது, ஏன்னா அரசாங்கமே இல்லை.
இல்லை, எஸ்,
அப்புறம் வந்து நம்ம எத்தனை சொல்ல முடியாது இல்லையா? நம்ம வந்து அதுக்கு எழுபது பேர். அப்போ அப்படி ஒரு எழுபது பேர் யாரோ ஒருத்தர் ஆட்சி நடக்குது, மாறுது, வேறு அதெல்லாம் அப்புறம் வச்சுக்கோங்க. ஸ்டாலின் அவர்கள் அரசாங்கம் இருக்குது, மாறுது, அதெல்லாம் அப்புறம் வச்சுக்கோங்க. ஒரு எழுபது பேர் இறந்தால் பரவாயில்லையான்னு கேட்குறேன். அப்போ நாற்பது பேர் இறந்துருக்கிறாங்கிற கவலையில் உட்காந்துட்டு இருந்தா இன்னொரு எழுபது பேர் இறந்தால் பரவாயில்லைங்கிற மாதிரியான ஒரு முயற்சிகள் எப்படி? நம்ம வந்து ஜென்ஜி போராட்டம், அடுத்த ஜென்ரேஷன் எழுச்சி புரட்சினா இது ஏதாவது கட்டமைக்கப்படுமா? இது வந்து ஏதாவது வள்ளுவர் கோட்டை வாசல் நடக்கக்கூடிய ஒரு ஆர்ப்பாட்டமா? இது எப்படி நடக்கும்?
அப்போ என்ன அவங்களுடைய எண்ணமாக இருக்குது? சரி, அப்புறம் எதுக்கு நீங்கள் நேபாள் ஸ்ரீலங்காலாம் டெலிட் பண்ணி விட்டீங்க? ஜென்சி இதெல்லாம் இதுக்கு அப்புறம் அதை மட்டும் எதுக்கு ரிமூவ் பண்ணீங்க? எடிட் பண்ணுறேன், சரிங்களா?
அது மட்டும்
ஆ ரிமூவ் பண்ண முடியும். ஏன் ரிமூவ் பண்ணீங்க? அப்போ இது தப்பு. சரி, இது தப்பாக போச்சுன்னு சொன்னது யார்? டிஎம்கேக்காரங்களா, பிஜேபிக்காரங்களா, ஏடிஎம்கேக்காரங்களா? நைன்டி நைன் பர்சன்ட் உங்கள் கட்சிக்காரங்க தான். இன்னும் உங்கள் தலைவரோ இல்லாட்டி சொந்தக்காரங்களோ நலம் விரும்பிகளோ உங்கள் வே நான் சொல்லி கேட்க மாட்டார்ல, உங்களுக்கு புரியுங்களா? நீங்கள் ஃபோன் பண்ணி அண்ணே அதை நிற்கிறீங்கன்னு சொல்லி கேட்க மாட்டார்ல. அப்போ எதிர்கட்சிக்காரங்களோ பிற கட்சிக்காரங்களோ மற்றவங்களோ வேடிக்கை பார்க்கணும். அப்போ உங்களுக்கே தெரிஞ்சிருக்கே தப்புன்னு, அப்புறம் அதை நீங்கள் எப்படி போட்டீங்க? சரி, அப்புறம் எடிட் பண்ணிட்டீங்க. அப்போ வந்து உங்களுக்கு தான் எடிட் டெலிட்லாம் பண்ணோன்னா எடிட் பண்ணால் போதும்னு முடிவு பண்ணி அப்புறம் ஏன் டெலிட் பண்ணீங்க? அப்போ இதோடைய கான்சிக்வன்சஸ் புரியுது, சரிங்களா? ஒரு விஷயம் செஞ்ச அப்புறம் தான் கான்சிக்வன்சஸ் புரியும்னா நீங்கள் சரியான அரசியல் தலைவரா?
ம்
ஒரு விஷயம் செய்யறதுக்கு முன்னாடி அது கான்சிக்வன்சஸ் தெரியணும், சொல்லுங்களா? இப்படி அடித்தா அப்படி போகணும், இந்த இடத்துல காயின் நகர்த்தினா இது இங்கே அடிச்சு அங்கே போகணும் அப்படின்னு தெரியணும். அது எப்படி போனா என்ன பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னால் அது வந்து அரசியல் கிடையாது, அது வந்து ரொம்ப ஆபத்தான விளையாட்டு. உங்களுக்கு புரியுங்களா? அப்போ வந்து பின்விளைவுகள் தெரியாமல் நீங்கள் நாளைக்கு நீங்கள் அமைச்சராக வேண்டாமா? திரு விஜய் முதலமைச்சராக வேண்டாமா? சரிங்களா? அப்போ அப்படி தானே நீங்கள் ஆசையில் உள்ள வர்றீங்க. அப்போ ஒரு அமைச்சராக நீங்கள் எடுக்கிற முடிவு நாளைக்கு பார்த்தோம்னு சொல்லி தலைமுறை காலி பண்ணுவீங்களா? மக்கள் தொகை தான் இந்தியாவின் சாபக்கேடுன்னு காங்கிரஸ் கட்சி எழுபத்தஞ்சில் நினைச்ச மாதிரி நீங்கள் நினைக்க போறீங்களா? அப்போ அவங்களுக்கு தொலைநோக்கு பார்வை இல்லை. இன்னைக்கு மக்கள் தொகை தான் நம்முடைய பலமாக இருக்குது. அப்போ நாற்பது வருஷத்துல நாடு வந்து பலமடைந்ததே மக்கள் தொகையிலால. நாற்பது வருஷம் முன்னாடி நீங்கள் நாடு நாசமாக போயிடும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க, என்ன கணக்கு? அப்போ தொலைநோக்கு பார்வை வேண்டாம். அப்போ வந்து மக்கள் தொகை பிரச்சனையா ப்ரொடக்டிவான மக்கள் தொகை பிரச்சனைன்னு பார்க்கணும். அப்போ அந்த மக்களை நீங்கள் சரியாக பயன்படுத்தணும், அப்படிதானே? அப்போ நீங்கள் என்ன தூண்டி விடுறீங்க, என்ன விரும்புறீங்க?
தூண்டி விடுறது தான்
அப்புறம் என்னது சொல்லுங்க, நீங்கள் சொல்லுங்க. புரட்சி வெடிக்கணும், எழுச்சி வரணும்னா என்னன்னு சொல்லுங்க. நீங்கள் சொல்லுங்க, நான் தெரியல. அது சொல்லுங்க, என்ன சொல்லுங்க. அதை ரொம்ப சிம்பிள். ஏன் டெலிட் பண்ணீங்க?
ஒரு ஆட்சி மாற்றத்துக்கான ஒரு அறைகூவலம்.
ஆமாம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் பார்ப்போம். அதுதான் நம்ம சொல்றோம்.
எஸ் எஸ் எஸ்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நம்ம வந்து ஆட்சி மாற்றம், இதற்கெல்லாம் வந்து விடியல் வந்து முடிவுக்கு வரும்னு சொல்லியிருந்தாங்கன்னா பியூர் பொலிட்டிக்கல், எந்த குழப்பம் இல்லை. எல்லாருமே சொல்லியிருக்காங்களே, நாலு அமாவாசையில் டி ஏடிஎம் ஆட்சி முடிய போது நூறு முறை சொல்லியிருக்காரு தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் எதிர்கட்சி தலைவராக இருந்தபோது. இது இப்போ முடிய போகுதுன்னு இவங்க சொல்லியிருக்காங்களே, இருபத்தாறு நாங்கள் ஆட்சி வைக்க போறோம்னு.
ம் இது இருபத்தாறோட முடிஞ்சிருச்சு.
அதுல தப்பே கிடையாது. ஜனநாயகபூர்வமாக நீங்கள் ஒரு ஆட்சியை முடிவு கொண்டாங்க, ஒரு ஆட்சி ஆட்சி கொண்டாங்க, தப்பே கிடையாது. ரொம்ப சரி.
வன்முறை மூலமா வன்முறை மூலமா கொண்டு வரப்போ.
அதை தான் சொல்ல, நீங்கள் நேபாளில் என்ன வெடிச்சது, இங்கே வெஸ்ட் பங்களாதேஷில் என்ன வெடிச்சது, ஸ்ரீலங்காவில் என்ன வெடிச்சது, கொஞ்சம் யோசிங்க.
ம்
நேபாளில் ஒரு பிரைம் மினிஸ்டர் வந்து விலகிறார், சரிங்களா? சர்மா ஒலி விலகிறார். உடனே ஒரு அம்மா வந்து பதவி ஏற்றுறாங்க. அந்த அம்மா யார் செலக்ட் பண்ணா
தெரியலையே சார், அது ஒரு தற்காலிக.
உங்களுக்கு புரி?
ஆ
யாரு அந்த போராட்டத்துல இருந்த தலைவனா? குழுக்கள் முறையா?
ம்
சரிங்களா? முகமது யூனுஸ் வெஸ்ட் பெங்கால் பங்களாதேஷில் தேர்ந்தெடுக்கிறார். யார் தேர்ந்தெடுத்தா அவங்களை? யார் அவங்களை அப்பாயின்ட் பண்ணா? இவ இவங்க தான். devendran ஏன் அவங்க முடிவெடுக்கல?
ம்
சரி, இவர் முடிவெடுத்து யூனுஸை தேர்ந்தெடுத்த உடனே இவ அந்த ஓய்வு பெற்ற நீதியரசர் அம்மாவை தேர்ந்தெடுத்தோம், எப்படி உடனே சரியா போச்சு எல்லா பிரச்சனையும்?
யாரோ ஒரு நோக்கம் இருந்துச்சு, அது நிறைவேறணும்னு.
கொஞ்சம் புரியுதுங்களா?
ம்
அப்ப நீங்க என்ன விரும்புறீங்க?
ம்
இவ்வளவுதானே கேள்வி. நம்ம கிட்டையும் ஆட்சி மாற்றம் வரட்டும், அது ஜனநாயகபூர்வமா நடக்கணும்.
ம்
நரேந்திர மோடி வேண்டாம்னு சொல்லுங்க, ஸ்டாலின் வேண்டாம்னு சொல்லுங்க, உங்க உரிமை அது, உங்களுடைய உரிமை, கான்ஸ்டியூஷன் கொடுத்த உரிமை. அது எப்படி வரணும்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு கொண்டு வாங்க, செய்யுங்க. உங்களை யார் தடுத்தா?
Aravind Kejriwal ஆட்சிக்கு வந்து போய் யாரும் அதிர்ச்சி அடைஞ்சாங்களா? மக்கள்கிட்ட போனாரு, நின்னாரு, ஜெயிச்சாரு. நீங்க வாங்க, ஒரு எலெக்ஷன் ஆட்சி பண்ணி நாளைக்கு வரலாற்றில் இடம் பிடிங்க. எம்ஜிஆர் அது ரெண்டு தேர்தல் ஆச்சு, அண்ணாவாது மூணு தேர்தல் ஆச்சு, vijay அண்ணா பாருங்க ஒரே தேர்தல் வந்துட்டாருன்னு சொல்லட்டும் நாலு பேர். நீங்க என்ன எதிர்பார்க்குறீங்க? இது ரொம்ப அபத்தமான, ரொம்ப அதிர்ச்சி தரத்தக்க விஷயம், ரொம்ப மிஸ்கைடிங் விஷயம். இப்போ எப்படி பொலிட்டிக்கலாக பொலிட்டிஷியனாக ரெடி ஆகிறாங்கன்னு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு.
Politician-ஆ ரெடி ஆகுறது
ஆமா, அப்போ நான் தான் சொல்றேன், உங்களுக்கு தொழில் ஒரு ஒரு செயலுடைய விளைவுகளை தெரிஞ்சு நீங்க செய்யணும் சார். அரசியல்வாதி நீங்க டிசிஷன் மேக்கர்ல, நீங்க ஒரு சட்டம் கொண்டு வருவீங்கல்ல. நீட்டுக்கு சட்டம் கொண்டு வந்தது திமுக இருந்த கூட்டணி அரசு, டெட்டுக்கு சட்டம் கொண்டு வந்தது திமுக இருந்த கூட்டணி அரசு. இன்னைக்கு ரெண்டையும் எதுக்கு திமுக அரசு? தொலைநோக்கு பார்வை இருக்கா நீங்க சொல்லுங்க. டெட்டு எப்போ வந்தது தெரியுமா உங்களுக்கு?
ம் ம் திமுக தான்.
ரெண்டாயிரத்தி பத்து. அப்ப யார் ஆட்சியில் இருந்தா தெரியுமா? காங்கிரஸ் ஐக்கிய முற்போக்கு கூட்டணி, காங்கிரஸ் திமுக, சரிங்களா?
ம் ம் ம்
ரெண்டாயிரத்தி பதிமூணுல இருந்து நீட் வரவே ஆரம்பிச்சிருச்சு, எக்ஸாம் வந்துச்சு. யார் ஆட்சியில் இருந்தா? அப்ப என்ஐஏ எப்போ வந்துச்சு? எதை எதெல்லாம் நீங்க எதிர்க்கிறீங்களோ அதெல்லாம் நீங்க தான் கொண்டு வந்தீங்க.
என்னைய ஆதரவும் தெரிவிச்சிருந்தாங்களே.
அதை தான் சார் நான் சொல்ல வர்றேன். அதான் சொல்ல, நீங்க எதுக்கு எதுக்குறீங்கன்னு கேட்கிறேன் நான். அப்போ உங்களுக்கு தொலைநோக்கு பார்வை இருக்கான்னு கேட்கிறேன். ஒன்று நீங்க எதிர்த்து நின்றுங்க, ஒன்றும் குழப்பம் இல்லை, அது உங்களுடைய பாலிசி டிசிஷன், பார்ட்டி. நீங்க தான் எதுக்குறீங்க, நீங்க தான் ஆதரிக்கிறீங்க, நீங்க தான் கொண்டு வரீங்க, நீங்க தான் எதிர்க்கிறீங்க, புரியல. இதை தான் நான் சொல்ல வரேன். திரு ஆதவர்ஜுனோட செயல் அதான் அதே மாதிரி தான் இருக்கு.
ஆனால் சார் டெலீட் பண்ணிட்டார்ல உடனே ஒரு
எனக்கு வந்து devendran ஒரு ட்வீட் போடுவார், டெல் பண்ணுவார், எனக்கு பிரச்சனை இல்லை. இது மாதிரி நூறு பண்ணியிருப்பார், எனக்கு அதில் பிரச்சனை. ஏன்னா காமன் மேன், ஒரு சாதாரண ஒரு ஆள், ரைட்டு போங்க. அவர் நாளைக்கு அமைச்சராகணும்னு ஆசைப்படுறவர். அவர் ரொம்ப அக்ரெசிவான ஆள், அம்பிஷியஸ் ஆள். அவருக்கு ஆசை இருக்குல்ல, திமுக இருந்தார், விடுதலை சிறுத்தை வந்தார், மூணு வருஷத்துல மூணு கட்சி, சரிங்களா? உடனே உடனே மாறார். எதுக்கு? அவர் அவருடைய உரிமை, ஆம்பிஷியஸாக இருக்கிறனால அடுத்தடுத்து நகரணும்னு நினைக்கிறார். அப்ப அப்படிப்பட்ட ஒரு நபர் நாளைக்கு அமைச்சராக வரக்கூடிய வாய்ப்பு இருக்கக்கூடிய ஒரு நபர், அவர் இப்படி செஞ்சார், நான் எப்படி ஆட்சி கொடுப்பேன் அவர் கையில? உங்களுக்கு ஆட்சி ஒருத்தருக்கு நம்பிக்கையா இருக்கணும்ல சார். பாகிஸ்தான்காரன் குண்டு போட்டான்னு சொல்லிட்டு போய் சண்டை போட்டாங்கன்னா, இவர் மேல கோவப்பட்டு அதை வச்சு பாகிஸ்தான் சண்டை வந்துருச்சுன்னா, ஆபரேஷன் சிந்தூர் யாரை கேட்டு நிறுத்துனீங்கன்னு திரு சிதம்பரம் கேள்வி எழுப்புறாரு, சரிங்களா? அவர் ஒப்புதல் வாக்குமூலம் கொடுக்குறாரு, நாங்கள் மும்பை பாம் பிளாஸ்டுக்கு வந்து நாங்கள் வந்து போகிறத போட்டுக்கூடாதுன்னா அமெரிக்கா சொல்லிச்சு, நாங்கள் சரின்னு சொன்னோம்னு அவர் பேட்டி. உங்களுக்கு தெரியுங்களா என்ன செஞ்சிருக்கீங்க, என்ன சொல்லிட்டு இருக்கீங்கன்னு? அரசியல்வாதி இப்படி இருந்தால் அப்படி செய்ய முடியும்? கண்டலிசா ரைஸ் கேட்டுட்டாங்க, நாங்கள் நிப்பாட்டணும்னு சொல்றாங்க. இப்ப கேட்கிறாரு, யாரை கேட்டு நிப்பாட்டின? அமெரிக்கா சொல்லி தான் நிப்பாட்டின. எங்க நீங்க நிப்பாட்டினா நீங்க தான் சொல்லியிருக்கீங்க. மினிஸ்டர் ஆஃப் எக்ஸ்டர்னல் சர்வீஸ் எதுக்குது போர் தொடுக்காதீங்கன்னு? அமெரிக்கால இருந்து பல உலக நாடுகள் ப்ரெஷர் பண்ணாங்க. காண்டலிசா ரைஸ் நான் பதவியேற்ற மூணு நாளே வந்துட்டாங்க. இல்ல நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க.
கவர்மெண்ட்னா இப்படி வெளியுறவுத்துறைக்கு ஒரு நோக்கம் இருக்கும், உள்துறைக்கு ஒன்று இருக்கும், பாதுகாப்புத்துறை ஒரு மாதிரி டிசிஷன் எடுக்கும்.
சார், நான் வந்து நான் வந்து போர் தொடுக்காததை சரி தப்புன்னு சொல்லலை.
ஆ எஸ் எஸ்
நான் என்ன சொல்றேன், ஒரு அரசியல்வாதியா அமெரிக்காவுடைய அழுத்தத்துக்கு அடிபணிந்தீங்களா? நீங்க கேட்குறீங்க மோடியை, நீங்க பணிஞ்சீங்க, நீங்க சொல்றீங்க.
ம் நீங்களே படிஞ்சீங்களான்னு.
நான் இது யாரோ ஒருத்தர் கண்டுபிடிச்சு சொல்லல, இதுதான் அரசியல் குணமான்னு நான் கேட்கிறேன்.
ம் ம் ம்
இவ்வளவுதானுங்கிறேன். திரு ஆதவ் அர்ஜுனா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திமுக நான் முடிவு கொண்டு வரேன்னு சொல்லட்டும்ன்றேன். எனக்கு அது அவருடைய அரசியல் தன்மை, அப்படிதான் செய்யணும், அவருடைய நிலைப்பாடு. அதை நீங்க என்ன சொல்றீங்கன்னு கேட்கிறேன்.
இருபத்தாறு கொண்டு போகாம நீங்க எப்ப எப்படி கொண்டு வர பாக்குறீங்கன்ற நான்.
இப்போ இது நிறைய இந்த ஸ்கிரீன்ஷாட் வந்து தவெக வாட்ஸ்அப் குழுக்களில் பரவுது, சோசியல் மீடியாஸில் பரவுதுன்னு ஒரு இது இது ஒரு சிக்னலாக நிறைய பேர் எடுத்துக்கிறாங்க, அதை மிஸ்யூஸ் நிறைய பேர் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்கன்ற ஒரு புகாரும் இருக்கு.
அதுக்காகத்தான் அபத்தமானதுன்னு சொன்னேன். நான் வழக்கமாக அப்படி சொல்ல மாட்டேன். அதனால தான் ஒரு அரசியல் தகுதியோடு இருக்குதான்னு நான் கேட்குறேன். ஏன்னா இது எப்படி போகும்னு தெரியாதுல்ல, யார் பண்ணுவான்னு தெரியாதுல்ல.
ம்
நேற்று விழுப்புரம் பக்கத்தில் எங்கேயோ ஒரு இடத்துல பார்த்தேன், தவெக பேர்ல திமுக காரங்க போஸ்டர் ஒட்டிட்டு இருந்தாங்கன்னு ஒரு சண்டை வேலூர் கிட்ட.
ம்
vijay ரசிகர்கள் அப்படிங்கிற பேர்ல வேற ஒரு மன ஏதோ இது ஏதோ சங்கம் அப்படிங்கிற பேர்ல திமுக காரங்க ஓட்டிட்டு இருக்காங்க, ஒரு சண்டை. vijay ரசிகர்களுக்கும் திமுக காரங்களுக்கும் சண்டை.
ம்
என்ன ஒன்று சொல்றாங்க, சார் இவங்க ஏதோ தமிழ் சங்கம்னு போட்டிருக்காங்க, தமிழ் சங்கம் பூரா திமுக காரங்க, ரெண்டும் அடிக்கடி சண்டை.
ம் தமிழ் மாணவர் சங்கம் அந்த ம் பேர்ல
அப்ப யார் உண்மையா தெரியுமா? நீங்க இப்ப சட்ட பாக்கெட்ல vijay படத்தை வச்சுட்டா நான் vijay ரசிகர் நினைப்பேன், நீங்க இல்லைன்னு எனக்கு தெரியும்.
ம்
ஆனா வந்து நான் அப்படி நினைப்பேன், நாலு பேர் பாக்கெட்ல வச்சிருக்காருன்னு.
ம்
அப்ப எப்படியா நடந்துச்சுன்னு அப்ப மிஸ்யூஸ் ஆகலாம்ல.
ம்
அதான் நமக்கு மதமாற்ற தடை சட்டம் வேண்டாம்னு ஏன் சொல்றீங்க? மிஸ்யூஸ் ஆகலாங்கனால தானே.
ம்
உங்களுக்கு புரியுங்களா? எல்லா சட்டமும் தானே மிஸ்யூஸ் ஆகும். மிஸ்யூஸ் ஆகாத ஒரு சட்டம் சொல்லுங்க. ஆனா மதமாற்ற தடை ஏன் பயப்படுறோம்? ஆட்சியில் இருக்கக்கூடியவர்கள் அதை மிஸ்யூஸ் பண்ணக்கூடிய வாய்ப்பு உண்டு, அரசாங்கமே பண்ணக்கூடிய வாய்ப்பு.
ம் ம்
அதான் அர்த்தம். அப்ப நாளைக்கு அரசாங்கத்துக்கு வர வாய் விருப்பம் இருக்கக்கூடிய நீங்க எப்படி சொன்னீங்கன்னு அர்த்தம்? அப்போ உங்களுக்கு அந்த தகுதி இருக்காங்க கேள்வி காமெண்ட் பண்ண வருமா வராதா? இது நாளைக்கு நாலு பக்கத்தில் போச்சுன்னா எவன் யார்ட்டா யாரா கேட்பாங்களா? மாப்பிட்ட நீங்க பேச முடியுமா? ஒரு பெருங்குடத்தில் நீங்க பேச முடியுமா?
மாப் ஆயிடுவாங்களா என்ன?
தூண்டி விட்டு ஆகாதா சார்? தப்பாயிருச்சுன்னா ஆகலை. தமிழ்நாட்டில் இந்தியாவில் ஆகாது. பெரிய நம்பிக்கை எனக்கு இருக்கு. நேபாளோ பங்களாதேஷோ ஸ்ரீலங்காவோ கிடையாது இந்தியா. ரொம்ப முன்னாடி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதில் வந்து நம்ம இந்தியாவுடைய வளர்ப்பே வேறையா இருக்கு. எப்பயுமே இந்தியா வந்து உலகத்தை தலைமை கொண்டிருக்கான தகுதியான நாடாக இருக்கு.
எஸ் எஸ்
காரணம் என்னன்னா நம்ம பல விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கோம் உருப்படியா, கன்ஸ்ட்ரக்டிவா.
ம் ம்
அப்படி டிஸ்ட்ரக்டிவா நாலு விஷயங்கள் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா இதுதான் இதுதானே சிதைக்கிறது, இதுதானே சிதைக்கிறது
டிஸ் ம் இல்லை, இது கொஞ்சம் அதீத அச்ச உணர்வோ எச்சரிக்கை உணர்வோ
சார். எந்த பக்கம் போகும்னு தெரியாதுல்ல சார். நீங்க காட்டுல தீயை பத்தி வைக்கிறீங்க, அது பத்து நிமிஷத்துல அணையுமா பத்து நாள் அணையுமா எப்படி தெரியும்? காட்டு தீ எப்படி அணையும்னு யாராலும் சொல்ல முடியும்? பத்த வச்ச ஒரு ஆளும் சொல்ல முடியாது, வன அதிகாரியாலும் சொல்ல முடியாது, தீயணைப்பு துறையாலும் சொல்ல முடியாது.
ம் எந்த பக்கம் பரவும்னு சொல்ல முடியாது.
அதைத்தான் சொல்லிட்டு இருக்கிறேன்.
அக்டோபர் ஐந்து முதல் உங்கள் ஜெயச்சந்திரன் இப்போது மிக பிரம்மாண்டமாக கீழ்க்கத்தலையில்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்.